வணக்கம். சனி ஞாயிறு வந்து படுக்கையே கதின்னு இருக்கிறவங்களா நீங்க? ரொம்ப நல்லது. இது முக்கியமா வந்து ஐடில வேலை செய்யறவங்க நபர்கள் தான் தெரிஞ்சுக்க வேண்டிய டிப்ஸ் இது. ஆமாங்க, அவங்க தான் வாரத்துல அஞ்சு நாட்கள் தங்களோட உறக்கத்தை தொலைச்சிட்டு வார இறுதியில ரெண்டு நாள் மட்டும் கும்பகர்ண மாதிரி போதுண்டா சாமி அப்படின்னு கும்பிடு போட்டுட்டு தூங்குவாங்க. சமீப காலமா ஆரோக்கியமான நபர்களுக்கு கூட நீரிழிவு பாதிப்பு அதிகரிச்சுக்கிட்டு வருது. ஸ்லிம்மா தான் இருப்பாங்க, டயட்டை ஃபாலோ பண்ணுவாங்க, ஆனா நீரிழிவு நோய் பாதிப்பு அதிகமா இருக்கும். பொதுவாவே டயட்டும் உடல் எடை அதிகமா இருக்கிறது தான் நீரிழிவு ஏற்பட முக்கிய காரணம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த திடீர் உடல்நல மாற்றம் ஏற்படுறது ஏன்? வார இறுதியில அதிகமா தூங்குறதுனால உடல்ல ஏற்படுற மாற்றங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வார இறுதியில நல்ல தூக்கம். ஸ்லிம்மா இருக்கிறவங்க உடல் திறனும் நல்லா நன்கு நன்கு தான் இருக்கும். டயட் எல்லாம் சரியா ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனா அவங்களுக்கு நீரிழிவு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா வார இறுதியில அவங்க அதிகமா தூங்குறது தான் அப்படின்னு சொல்றாங்க. சிகாகோ பல்கலைக்கழகம். அதிக நேரமா வேலை செய்யற பழக்கம் இருக்கிறவங்க திடீர்னு அதிக நேரம் தூங்குறத பத்தி சிகாகோ பல்கலைக்கழகத்துல ஒரு ஆய்வு நடத்தினாங்க. நேரம் மாறுதல். தொடர்ச்சியா வந்து ஒரே மாதிரி வேலை செய்துட்டு வரவங்க திடீர்னு ரெண்டு மூணு நாட்கள் நல்லா தூங்குறது உடல்நிலையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்திடுது. நீரிழிவு. சாதாரணமாவே நீங்க நைட்டு தூங்குற நேரத்துல இருந்து ஓரிரு நாட்கள் மட்டும் நாலைந்து மணி நேரம் மாற்றம் ஏற்படுறதோடு மட்டும் இல்லாம நீரிழிவு சதவீதத்தை பதினாறு பர்சன்ட் வரையும் உயர்த்திடுது. வளர்ச்சிதை மாற்றங்கள். ரெண்டு நாட்கள் நல்லா தூங்கிட்டு மற்ற நாள் தூக்கத்தை தொலைச்சிட்டு உடல்ல வளர்ச்சிதை மாற்றத்தை சீர்குலைக்குது அப்படின்னு ஆய்வாளர் ஜோசியன் சொல்லியிருக்காரு. அதாவது வாரத்துல அஞ்சு நாள் தூக்கமே இல்லாம இருந்துட்டு வார இறுதியில ரெண்டு நாள் மட்டும் அதிகமா தூங்கும் நபர்களுக்கு தான் இந்த தாக்கம் அதிகமா ஏற்படுது. அதிர்ச்சி. இது குறிச்சு ஆய்வாளர் என்ன சொன்னார்னா, எக்ஸ்ட்ரா வேலை செய்யற நாட்கள்ல குறைவா தூங்குற நபர்கள் வந்து வார இறுதியிலும் அதையே கடைபிடிக்கிறாங்க. இல்ல அப்படின்னா நீங்க ஆரோக்கியமா இருக்கணும் கூட நீரிழிவு அபாயம் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுன்னு வாய்ப்பு இருக்குது.
மற்ற பிரச்சனைகள், நாள்பட போதிய தூக்கமின்மை காரணத்தினால நீரிழிவு மற்றும் உயர் ரத்த அழுத்தமும் வர வாய்ப்பு இருக்குது. அறிவாற்றல் சார்ந்த பிரச்சனைகளும் வரலாம். அக்கறை அவசியம். அதனால தூக்கத்தை வந்து சாதாரணமா கருதாதீங்க. வேலை நாட்களும் வார இறுதி அப்படின்னு இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு சரியான அளவு உறங்கி எந்திரிக்கிற பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. நிறைய ஆரோக்கிய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.